ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய கதைகளினுடைய தொகுப்பு, இரண்டாம் தொகுப்பு. அது குறித்து பேசுவதற்கு மதுரை யாதவர் கல்லூரியினுடைய முனைவர் பட்ட ஆய்வாளர் செல்வி செ.துர்காதேவி அவர்கள் அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அதாவது இன்னைக்கு நான் வந்து ஆஹ் நம்ம இரண்டாவது அமர்வுல பார்த்தோம் இல்லையா, ஒரு மகாலட்சுமி அப்படின்ற பொண்ணு சொன்னாங்க இல்லையா, ஒரு சிறுகதை அப்படின்றது சும்மா படிச்சுட்டு நம்ம கடந்து போகக்கூடிய ஒண்ணா இருக்கக்கூடாது, அது வந்து நம்மளை சிந்திக்க வைக்கக்கூடிய ஒண்ணா இருக்கணும் அப்படின்னு வினோத் ஐயா வந்து அடிக்கடி எங்களுக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அந்த மாதிரி நம்ம S.Ramakrishnan ஐயா படிச்சு அவரை வந்து கடந்து போக விடாம பல இடங்கள்ல சிந்திக்க வச்ச, அவர் சிந்திச்சு இந்த கதைகள்லாம் வந்து மக்களுக்கு போய் சேரணும், இதெல்லாம் வந்து மக்களுக்கு போய் சேர்ந்தா மக்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு அவர் எதிர்பார்த்து ஒரு நூறு சிறு சிறுகதைகளை வந்து தொகுத்திருக்காரு. அதை தொகுத்து அந்த தொகுப்பை வந்து இரண்டு தொகுப்பு நூலா வந்து வெளியிட்டிருக்காரு, இரண்டு பாகங்களா. ஆஹ் அவர் அவர் தொகுத்த சிறுகதைகள் பாகம் ஒண்ணு இரண்டுன்னு சொல்லி இரண்டு பாகங்களா வந்து வெளியிட்டிருக்காரு. அப்படி அவர் தொகுத்து வெளியிட்ட சிறுகதைகள், சிறந்த சிறுகதைகள்ல இருந்து இரண்டாவது பாகத்தை பத்தி தான் வந்து நான் பேச போறேன். இப்போ அந்த ஆஹ் S.Ramakrishnan ஐயா தொகுத்த அந்த தொகுதிகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையான தொகுதி அப்படின்னு தான் சொல்லணும். அதுல ரொம்ப பெரிய பெரிய எழுத்தாளர்களுடைய ஒரு அரிய கருத்துக்கள் நிறைஞ்ச ஒரு பெட்டகம் தான் சொல்லணும். அந்த மாதிரி அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. அப்படி வெளியிட்ட தொகுதியில என்ன கவர்ந்த சில சிறுகதைகளை மட்டும் நான் சொல்றேன். அதுல முதல் சிறுகதை வந்து ஐயாவோட சிறுகதை தான், S.Ramakrishnan ஐயாவோட சிறுகதை தான். என்ன சிறுகதைன்னு பாத்தீங்கன்னா புலிக்கட்டம். அந்த ஆஹ் சிறுகதையோட பெயரே வந்து புலிக்கட்டம். என்னடா இது புலிக்கட்டம்னு வச்சிருக்காங்களே அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் சிறுகதையில என்ன கருத்தை சொல்ல வராரோ அந்த கருத்தை மையமா வச்சுதான் வந்து தன்னுடைய சிறுகதைக்கு ரொம்ப நேர்த்தியா வந்து பெயர் கொடுத்திருக்காரு அப்படின்றது நம்ம இந்த சிறுகதையை வந்து முழுசா பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு புரியும். இப்போ அந்த சிறுகதையில அவர் என்ன ஒரு யுத்தியை வந்து கையாண்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப அருமையா ஒரு கதை சொல்லி யுத்தி முறையை தான் வந்து அவர் வந்து இந்த சிறுகதையில வந்து கையாண்டிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, மொத ஒரு கதாபாத்திரத்தை வந்து உள்ள கொண்டு வராரு. அந்த கதாபாத்திரத்தை மையமா வச்சு கதைக்குள்ள கதையா அந்த கதையோட தொடர்ச்சியை வந்து அவர் கொண்டு போறாருன்னு தான் சொல்லணும். ஒரு சிறுகதைக்குள்ள எப்படி கதைக்குள்ள கதையா கொண்டு போறாரு, அவர் அது ரொம்ப நீண்டு போகுமா அப்படின்னு பார்த்தா இல்ல. அதாவது ஒரு முடிவை வந்து முதல்ல சொல்லிடுறாரு. அதாவது புலிக்கட்டம் அப்படின்ற கதையில வந்து கீதாரி ஒருத்தன் இருக்கான். அந்த கீதாரி வந்து ஒரு, அதாவது பணம் வந்தா பத்தும் பறந்து போகும்னு சொல்லுவாங்க இல்லையா, பணம் வந்துருச்சு, பணம் இல்ல நம்ம கிட்ட, பசி வந்துருச்சு, அந்த பசி வந்துட்டா நம்மளுக்கு இதுதான் செய்யணும் இது செய்யக்கூடாது அப்படின்ற வேறுபாடு வந்து நம்மளுக்கு தெரியாது. பசி இருக்கிற ஒரு மனுஷன் ஏதாவது ஒண்ணு பண்ணி அந்த பசியை தீர்த்தா போதும் அப்படின்ற ஒரு நிலைமையில இருப்பான்.
பார்த்த சிறுகதைகளை வந்து உங்ககிட்ட வந்து இப்ப நான் பகிர போறேன். அந்த புலிக்கட்டம் கதையில எடுத்துக்கிட்டீங்கன்னா அவனுக்கு வந்து ரொம்ப வறுமை வந்துரும், அவனுக்கு வேலை இல்லை, பசியா இருக்கும். அப்ப அந்த பசியை எப்படி போக்குறதுன்னு தெரியாம ஒரு வீட்டுல போய் களவாணணும் அப்படின்ட்டு போவான். அப்படி களவான போகும்போது அவன் வந்து அந்த வீட்டுக்காரங்களால மாட்டிக்குவான், அந்த வீட்டுக்காரவங்க கிட்ட மாட்டிக்குவான். அப்ப மாட்டுன அந்த அந்த அவன் வந்து ஒரு கீதாரி, ஆனா வேலை இருக்காது. அந்த வேலை ஏன் போச்சு அப்படின்றதையும் அவர் வந்து பின்னாடி சொல்லியிருப்பாரு. அப்ப மாட்டிக்கிட்ட அவனை ஒரு மரத்துல வந்து கட்டி வச்சிருப்பாங்க. அவரு ஏதோ ஒரு மரத்துல கட்டி வச்சிருக்காங்கன்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். ஆனா அவர் அப்படி சொல்லல, குறிப்பா புங்க மரத்துல வந்து கட்டி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அவர் புங்க மரம் சொன்ன உடனே வந்து எனக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வந்தது நம்ம விருதுநகர் மாவட்டம் தான். அவர் வந்து அந்த கதையை வந்து அந்த கதை களத்தை வந்து விருதுநகரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படின்றது ரொம்ப அருமையா புரிஞ்சிச்சு. ஏன்னா நீங்க நல்லா பாத்தீங்கன்னா முந்தைய முந்தைய காலத்துல வந்து விருதுநகர்ல வந்து புங்க மரம் வந்து அதிகமா இருந்துச்சு அப்படின்ற ஒரு பேச்சு வழக்கு வந்து நமக்குள்ள இருக்கும். அந்த புங்க மரம் சொன்ன உடனே எனக்கு நம்மளுடைய மாவட்டம் தான் வந்து நினைவுக்கு வந்துச்சு. புங்க மரத்தோட தன்மை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, புங்க மரம் வந்து எவ்வளோ சுத்தி இருக்கக்கூடிய இடம் வந்து எவ்வளோ மாசுவா இருந்தாலும் அந்த மாசை பூரா உள்ள எடுத்துட்டு அந்த மாசுவை பூரா வந்து ஆஹ் அதை வந்து ஃபில்டர் பண்ணி அதாவது தூய்மைப்படுத்தி வெளியிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அவர் அந்த இடத்துல ஒரு அறிவியல் ரீதியா ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாரு அப்படின்றது எனக்கு புலப்பட்டுச்சு. அது மட்டும் இல்ல, நம்மளாம் வந்து பனி வந்து ரொம்ப நல்லா இருக்கும், இனிமையா இருக்கும், நம்மளுக்கு சுகம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அவருடைய அந்த சிறுகதையை படிச்சு பாத்தீங்கன்னா பனி வந்து எவ்வளவு கொடுமையானது, நம்மளை வந்து எவ்வளவு வருத்தும் அப்படின்றது வந்து ரொம்ப அருமையா புரியும். அந்த அந்த சிறுகதையோட ஆரம்பத்துல வந்து அந்த கீதாரியை வந்து அந்த மரத்துல கட்டி வச்சிருப்பாங்க, பொங்க மரத்துல. இப்ப கட்டி வச்சிருக்கும் போது அவனுடைய உணர்வை வந்து வெளிப்படுத்துற மாதிரி ஆசிரியர் பேசுவாரு. என்ன அப்படின்னா, பனி வந்து ரொம்ப என் மேல கொட்டுது, என்னால தாங்க முடியல, என்னோட உதடுகள்லாம் வந்து வெடிக்குது. ஒரு அளவுக்கு மேல பனியை வந்து நம்ம உணரும் போது நமக்கே வந்து அந்த பனி தாங்காம உதடு வெடிக்கும். அதெல்லாம் வந்து அதை படிக்கும் போது நமக்கே அந்த ஒரு உணர்வு வந்து இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு அப்படி நடந்திருக்கல அப்படின்னு நம்மளை தோண வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி வெடிக்குது, என் அந்த பனி அதிகமாக அதிகமாக அந்த பனிக்குள்ளேயே இருக்க இருக்க அவனுக்கு அதிகமா பசிக்க ஆரம்பிக்கும். அப்ப அறிவியல் ரீதியா இதெல்லாம் வந்து உணர்வு பூர்வமா நம்ம உணர்ந்திருந்தா மட்டும்தான் அதை தெளிவா நம்ம சொல்ல முடியும். அந்த உதடு வெடிக்கிறதா இருக்கட்டும், அந்த பனி இறங்க இறங்க அந்த பனினால வந்து எனக்கு அதிகமா பசிக்குது அப்படின்னு அவன் அவனை வந்து உணர்ற மாதிரி, இந்த மரத்துக்குள்ளேயே நான் வந்து காணாம போகிற மாதிரி இருக்கு அப்படின்லாம் வந்து அவனுடைய மன எண்ணங்கள் ஓடும். இப்படி பனியை அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஏன் நம்ம திருட வந்தோம், எதுக்கு நம்மளுக்கு இந்த ஒரு நிலைமை வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவன் ஒரு கட்டத்துல வந்து சிந்திக்கிற மாதிரி ஒரு ஒரு இடம் வந்து கொடுத்திருப்பாரு. திருப்புமுனை, அதாவது கதைக்குள் கதை வந்து சொல்லியிருப்பாரு. ஏன் அப்படின்னா அவன் வந்து ஒரு கீதாரியா இருப்பான், ஒரு முதலாளிக்கு கீழே வந்து வேலை பார்த்துட்டு இருப்பான். அப்ப அந்த முதலாளியும் அவனும் வந்து ஒன்னா உட்காந்து இந்த ஆடுபுலி ஆட்டம் சொல்லுவோம் இல்லையா, அப்போ இந்த இடத்துல அவர் வந்து ஒரு நாட்டுப்புற விளையாட்டையும் வந்து கொண்டு வராருன்னு தான் நம்ம சொல்லணும். ஆடுபுலி ஆட்டத்தை பத்தி அவர் அருமையா அந்த கதையில வந்து சொல்லியிருப்பாரு. அப்ப அவனும் அவனுடைய முதலாளியும் ஆடுபுலி ஆட்டம் விளையாண்டுட்டு இருப்பாங்க. முதலாளிகளுக்கு வந்து ஒரு முதலாளித்துவம் இருந்த காலகட்டம் அப்படின்னு அந்த கதையை நம்ம படிக்கும் போது தெரிஞ்சுக்கலாம். முதலாளி வந்து தான் புலியாதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அவன் வந்து ஆடா இருப்பான். அவன் ஆடு மேய்க்கிறவன் இல்லையா? அப்ப அந்த ஆடுகளை வந்து எப்படி பாதுகாக்கணும் அப்படின்ற யுக்தி முறை வந்து அவனுக்கு நல்லா தெரியும் இல்லையா? ஆனா முதலாளிகள் வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு வேலையாள்களை வேலை வேலை ஏவக்கூடியவங்க. சோ அவங்களுக்கு வந்து அந்த நுட்பம் வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ ஒவ்வொரு முறை ஆடும்போது ஏறக்குறைய ஒரு எட்டு முறை ஆடுவாங்க ஆடுபுலி ஆட்டம். அந்த எட்டு முறையிலயும் அந்த முதலாளி வந்து தோத்து தோத்து போவாரு. இந்த கீதாரி வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருப்பான். அப்போ இவன் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறத பார்க்கும் போது அந்த முதலாளிக்கு வந்து ஒரு ஆஹ் தான் தான் வந்து ஜெயிக்கணும், ஆனா அவன் வந்து வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கானே, இது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு பொறாம வந்து வரும். தான் முதலாளி அவன் நம்ம கிட்ட விட்டு கொடுத்துதான் போகணும், ஆனா அவன் விட்டு கொடுக்காம அவன் ஜெயிச்சிட்டு இருக்கானே அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பான்மை வரும். அப்போ அந்த மனப்பான்மை வந்தோடனே அதை வந்து அவருக்குள்ள ஒரு கோபமா மாறும். அப்போ அவன் வந்து அவன் வந்து த தற்செயலா வந்து நிமிர்ந்து தன்னோட முதலாளி கண்ணை பார்ப்பான். முதலாளி கண் வந்து ரொம்ப கொடூரமா சிவந்து காணப்படும். தான் ஜெயிக்க வேண்டிய இடத்துல இவன் வேலைக்காரனா இருந்துட்டு ஜெயிக்கிறானே அப்படின்ற ஒரு கோபம் வந்து அவருடைய கண்கள்ல தெரியும். அதை கூட அவர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அந்த கண்ணோட நரம்புகள் வந்து புடைச்சி ரொம்ப ரத்த கலர்ல இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அப்போ அத அந்த இதை பார்த்த உடனே அவன் என்ன நினைக்கிறான், ஐயோ இதுக்கு மேல நம்ம இந்த ஆட்டத்தை தொடர்ந்தோம்னா நமக்கு வந்து பாதிப்பாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டத்தை அதோ அதோட நிப்பாட்டிட்டு, இல்லைங்க ஐயா அந்த மாதிரி ஆடு கத்துது, நான் ஆடை போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான். இருந்தாலும் அந்த கீதாரியால அந்த முதலாளியால தன்னோட தோல்வியை வந்து ஏத்துக்க முடியாது. தான் தோத்துட்டோம் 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 அப்படின்ற ஒரு இதுல திரும்ப போய் அந்த கீதாரிய கிடையில படுத்து தூங்கிக்கிட்டு கொண்டு இருக்கிற கிடாரிய போய் எழுப்பி கீதாரிய எழுப்பி நீ வா, நீ வந்து என் கூட திரும்ப விளையாடு அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாரு. அப்ப திரும்ப விளையாடும் போது அவன் வேணும்னே வந்து அந்த ஆட்டையில இருந்து தோத்து போவான். ஆனா அது அவருக்கு பிடிக்காது. நீ வேணும்னே தோத்து போற, இது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவனை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. அதாவது இந்த இடத்துல என்ன காட்டுது அப்படின்னா, ஒரு முதலாளி தான் தான் வந்து முதன்மையா இருக்கணும், தன்னை தனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய ஒரு தொழிலாளி வந்து மேல வரக்கூடாது, அது தன்னால ஏத்துக்க முடியல அப்படின்ற ஒரு மனப்பான்மை வந்து மிக அருமையா அந்த இடத்துல வந்து சொல்லியிருப்பாரு. அதனால அவனுக்கு வேலை போயிரும். அப்போ தன்னை நம்பி இருக்கக்கூடிய மனைவியை காப்பாத்தணும் இல்லையா, எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியல அவனுக்கு. அந்த கதையில வந்து குழந்தையும் இருக்காது. அப்போ தன்னோட மனைவி வந்து ரொம்ப சிறு பிள்ளைத்தனமா இருப்பா. அவளை விட்டுட்டு வேற பக்கம் அவனால வேலைக்கும் போக முடியாது. அப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம நைட்டு நேரம் தெருவுல உலாவிட்டு இருப்பான். அப்படி உலாவிட்டு இருக்கும் போதுதான் இல்ல தன்னோட குடும்பத்தை நம்ம காப்பாத்தணும், அப்ப அதுக்கு வேற வழி இல்லை, இதுதான் ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் வந்து திருட போவான். அப்படி திருட போன இடத்துல அவன் மாட்டிக்குவான். மாட்டின உடனே அவனை அந்த க மரத்துல வந்து கட்டி வச்சிருப்பாங்க. நைட்டு கட்டி வச்சுட்டு காலையில வந்து இவனை நம்ம கொண்டு போய் போலீஸ்ல வந்து ஒப்படைச்சிருவோம் அப்படின்ற மாதிரி அந்த ஊர் மக்கள் வந்து பேசியிருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு அவனை நைட்டு அந்த மரத்துல வந்து கட்டி வச்சிருப்பாங்க. அவன் ரொம்ப துன்பங்கள் எல்லாம் வந்து அனுபவிப்பான் அந்த நைட் நேரம். என்ன அப்படின்னா ரொம்ப நுணுக்கமா வந்து சொல்லியிருப்பாரு தன்னுடைய கதைகள்ல. என்ன அப்படின்னா, அந்த மரத்துல இருந்து ஒரு எறும்பு, இரண்டு எறும்புகள் இறங்கி அவன் மூஞ்சில இருந்து அவன் உடம்புல வந்து இறங்கும். அப்ப அந்த எறும்பு இறங்குற ஒரு செயலை கூட ரொம்ப நுணுக்கமா சொல்லியிருப்பாரு. அந்த எறும்பு வந்து என் மேல இறங்குது, அந்த எறும்போட உடல் கட்டுலாம் வந்து என்னால உணர முடியுது, இதுக்கு முன்னாடி இவ்வளவு நெருக்கமா நான் வந்து எறும்பை வந்து பார்த்ததில்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப அதை சொல்லும் போது அந்த கதை, அந்த வரிகளை வந்து நம்ம படிக்கும் போது நம்ம மேலேயே ஒரு எறும்பு இறங்கி ஏறுற மாதிரி ஒரு உணர்வு வந்து ஏற்படும். அந்த அளவுக்கு உணர்வு பூர்வமா எழுதக்கூடியவர் நம்மளுடைய S.Ramakrishnan ஐயா அவர்கள் அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லணும். இது வந்து முதல் கதை. முதல் கதையில வந்து பசி வந்துருச்சு, அந்த பசியை வந்து தாங்க முடியல, அதை சமாளிக்கணும், வேற எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியல, அதனால நான் களவு வந்து, அதாவது நான் வந்து ஒரு வீட்டுல வந்து திருட போயிட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு கதை அமைப்புல வந்து இந்த முதல் கதை வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி அந்த சிறுகதை தொகுப்புல நான் பார்த்த இன்னொரு கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிருகம் அப்படின்ற ஒரு கதை. அந்த கதையும் ஏறக்குறைய இந்த பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படின்ற ஒரு கருத்தை மையமா வச்சுதான் எழுதப்பட்டது நான் நினைக்கிறேன். இந்த சிறுகதையை எழுதுனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வண்ண நிலவன் அப்படின்ற ஒருத்தர். ஆஹ் இந்த சிறுகதையில ஒருத்தர் இருப்பாரு. அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அவருக்கும் ரொம்ப வறுமையான நிலை, ஒரு வேலை இல்லை, அதனால வருமானம் இல்லை, அவர் மட்டும்தான் இருக்காரு. பசி, அந்த பசியை என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால அந்த ஊர் மக்கள் எல்லாம் நைட்டு தூங்குவாங்க இல்லையா, தூங்குனதுக்கு அப்புறம் தெருவுல ஒவ்வொரு தெருவா, அந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெருவா நடந்து நடந்து போறாரு. எந்த வீட்டோட கதவு கொஞ்சம் திறந்திருக்கு, அதாவது எந்த வீட்டோட கதவு நல்லா தாழ்பால் போட்டிருக்கு அப்படின்றத நோட்டம் போட்டுக்கிட்டே போறாரு. இப்படி நோட்டம் போட்டுக்கிட்டே போறவரு எந்த வீட்டோட கதவு லேசா திறந்திருக்கோ அந்த வீட்டுக்குள்ள போய் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துட்டு போறாரு. மத்தவங்கள மாதிரி காசோ பணமோ எடுக்கல, உணவு பொருளை தான் வந்து அவர் எடுத்துட்டு போற மாதிரி அந்த கதையில வந்து இருக்கும். அப்போ இப்படி அவர் வந்துகிட்டே இருக்கும் போது ஒரு ஒரு வீட்டோட கதவு லைட்டா திறந்திருக்கும். இது எப்படி அவருக்கு தெரியும்னா, ஒரு நாய் வந்து அந்த கதவை தள்ளி தள்ளி பார்த்துட்டு இருக்கும். அப்ப அந்த நாயை தள்ளும் போது அந்த கதவு வந்து முன்ன பின்ன போய் வரதை இவர் பார்த்துருவாரு. பார்க்கவும் இவர் என்ன சொல்லுவாரு, சரி அந்த கதவு திறந்திருக்க போல நம்ம அந்த வீட்டுக்குள்ள போவோம் அப்படின்ட்டு அந்த வீட்டுக்குள்ள வந்து புகுந்துருவாரு. புகுந்து அந்த வீட்டுக்குள்ள பார்த்தா அந்த வீடு அதை விட ரொம்ப ஏழ்மையான வீடா இருக்கும். ரொம்ப அவங்களும் வந்து பசி பட்டினியோட இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் வந்து இருப்பாங்க. அப்ப அது ரொம்ப குட்டியான வீடுதான். அந்த வீட்டுக்குள்ள போய் ஒரு தகர டப்பால ஒரு காஃபி தூள் இருக்கும். காஃபி தூள் அதுக்கு ரொம்ப கொஞ்சமா இருக்கும். அதையும் பரவாயில்ல, தனக்கு வந்து ரொம்ப பசியா இருக்கு, அதாவது இதையாவது போட்டு நம்ம குடிச்சுக்குவோம் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில அதை எடுக்கிறதுக்கு உள்ள போவாரு. அந்நேரம் அந்த நாய் வந்து தலைய தலைய விட்டு தட்டிக்கிட்டு இருக்குமா, எங்க இந்த நாய் வந்து கதவை திறந்து சத்தத்தை ஏற்படுத்திருச்சுன்னா வீட்டுக்காரவங்க எந்திரிச்சிருவாங்களோ, எந்திரிச்சிட்டா நம்ம மாட்டிக்குவோமோ அப்படின்ற பதட்டத்துல அந்த நாயோட சேர்த்து வச்சு கதவை டங்குன்னு மூடிடுவாரு. மூடுனா அந்த நாயோட வாய் வந்து இடிச்சு ரொம்ப காயப்பட்டுரும். அப்ப அந்த காயம் பட்ட உடனே அது காயப்பட்டுருச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல இறக்கப்பட மாட்டாரு. தனக்கு உணவு வேணும், தான் எடுக்க வந்திருக்கேன், அந்நேரம் இந்த நாய் வந்து நம்மளை வந்து தொந்தரவு பண்ணுது, இது இறந்து போனா கூட பரவாயில்ல அப்படின்ற ஒரு மன எண்ணத்துல அந்த நாயை வந்து அடிச்சு விரட்டணும்னு நினைப்பாரு. அப்ப இந்த இடத்துல என்ன காட்டுது அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு பசி வந்துருச்சு அப்படின்னா மிருகம் கூட கொஞ்சம் மனிதத்துவத்தோட செயல்படும். ஒரு மனிதன் வந்து மிருகத்தை கூட மதிக்காத அளவுக்கு ரொம்ப கொடூரமா இருக்கான் அப்படின்றத வந்து இந்த கதை மூலமா வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. நம்ம நிறைய தடவை கேள்விப்பட்டிருப்போம், அது எப்படி பசி வந்துட்டா பத்தும் பறந்து போகும் அப்படின்னு. ஆனா இந்த மாதிரி கதைகள் எல்லாம் படிக்கும் போதுதான் புரியுது, ஒரு மனுஷனுக்கு பசிதான் வந்து ரொம்ப முக்கியமானது. பசி வராம இருக்கிற வரையும் அவன் எல்லா துறைகளிலும் ரொம்ப சிறப்பா இருக்கான். ஆனா பசி வந்துருச்சுன்னா அவனையே அவனால ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க முடியல அப்படின்றது நமக்கு ரொம்ப அருமையா அந்த கதைகள்ல புரியுது. சரி, இப்படி வந்து ஒரு கஷ்டமான கருத்துடைய கவி கதைகள் மட்டும்தான் இந்த தொகுப்புல இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்ல. இன்னும் ஒரு ரொம்ப என்னை கவர்ந்த ஒரு கதை வந்து அந்த தொகுப்புல இருந்துச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பாவின் வேஷ்டின்னு சொல்லி ஒரு கதை வந்து இருந்துச்சு. இந்த கதை எழுதுனது வந்து பிரபஞ்சன் அவர்கள் வந்து எழுதியிருப்பாரு. இந்த அப்பாவின் வேஷ்டியோட கதையை வந்து படிக்கும்போது நானே வந்து என்னுடைய சிறு குழந்தை பருவத்துக்கு வந்து போயிட்டு வந்த மாணிக்கே இருந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அப்பாவின் வேஷ்டியை பா பார்க்கும்போது என்னடா இது அப்பாவின் வேஷ்டின்னு கொடுத்துருக்காங்களே, இதுல என்ன சொல்லியிருக்க போறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, அது அருமையா சொல்லியிருக்காரு. ஒரு பையன் இருக்கான். அந்த கதையில வந்து மொத்தமே நான்கு பேர் தான் வந்து கதை மாந்தர்கள் இருக்காங்க. ஒரு சிறு பையன், ஒரு சிறுமி, அப்புறம் வந்து ஒரு அப்பா, ஒரு அம்மா, இந்த நாலு பேர் தான் இருக்காங்க. அப்போ நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், நார்மலா நம்ம வீட்டுல வந்து அப்பா அம்மா வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு கிழிஞ்ச ஒரு வேஷ்டி, அதாவது ரொம்ப கிழிஞ்ச வேஷ்டின்னு சொல்ல முடியாது, ரொம்ப பழைய வேஷ்டி, அம்மாவா இருக்கட்டும் எப்ப பாரு ஒரு நைட்டி, இல்ல ரொம்ப பழைய சேலை, அந்த மாதிரிதான் கட்டி நம்ம பார்த்திருப்போம். அவங்கள ஒரு நல்ல ஒரு ஆடையில வந்து நம்ம பாக்குறது ஏதாவது ஒரு விசேஷ நாள்ல மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும் இல்லையா? ஆனா இப்ப அப்படி இல்லை, காலகட்டம் மாறி போச்சு. ஆனா அந்த காலத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்பா அம்மா நல்ல புது சேலை புது வேஷ்டி கட்டுறதே ஒரு அபூர்வமா இருக்கும். ஏதாவது விசேஷ நாளாதான் இருக்கும், அன்னைக்குதான் வந்து அவங்கள நம்ம ரொம்ப வந்து அழகாவே பார்க்க முடியும். அப்போ இந்த கதையை வந்து அதை மையமா வச்சுதான் எழுதியிருப்பாங்க. இந்த கதையில வந்து ஒரு அப்பா இருப்பாரு. அவர்கிட்ட ஒரே ஒரு பட்டு வேஷ்டி இருக்கும். அந்த பட்டு வேஷ்டியோட கலர் வந்து ரொம்ப நுணுக்கமா கொடுத்திருப்பாரு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பட்டு வேஷ்டி வந்து ஒரு மாதிரியான அரக்கு கலர்ல இருக்கும். அந்த அரக்கு கலரை சொல்ல வந்த பிரபஞ்சன் எப்படி சொல்லியிருப்பாரு அப்படின்னா, அரக்குன்னு மேலோட்டமா சொல்லாம வெத்தலைய மெண்டு அந்த வெத்தலை சாப்பிட்டு செவந்து போன வாய் எப்படி இருக்குமோ அந்த வாய்க்கு ஒப்பா வந்து அந்த வேஷ்டியோட கலரை வந்து சொல்லியிருப்பாரு.
அப்போ அந்த வேஷ்டியோட கரையில வந்து சில பறவையோட படங்கள் இருக்கும். அப்ப அந்த சிறு பையன் வந்து அந்த வேஷ்டியோட கரையை பார்த்துட்டு, இது என்னம்மா, ஆஹ் இது வந்து கிளியா இல்ல வேற வேற எதுவும் பறவையா அப்படின்னு சொல்லி கேட்பான். கேட்கும் போது அவங்க அம்மா சொல்லுவாங்க, இது வந்து ஒரு அன்னப்பறவை, அன்னப்பறவை வந்து போட்ட ஒரு வேஷ்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அந்த பையன் சொல்லுவான், இந்த இடத்துல அந்த குழந்தையோட மனப்பான்மை வந்து சொல்லிப்பான், அன்னப்பறவை வந்து வெள்ளை கலர்ல தானே இருக்கும், இது என்ன அன்னப்பறவை பச்சை கலர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த வேஷ்டியோட கரை வந்து பச்சை கலர்ல இருக்கும். அப்ப அன்னப்பறவை வந்து என்ன பச்சை கலர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பான். இல்ல இது வந்து புதுவித அன்னப்பறவை அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா விளக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா சின்ன பிள்ளைங்க சொன்னா புரிஞ்சுக்காதுங்க, அந்த மாதிரி கரை கொடுத்தாதானே அது அந்த வேஷ்டிக்கு வந்து அழகா இருக்கும். அதனால அவங்க அம்மா அப்படி சொல்லியிருப்பாங்க. அப்போ அவங்க அப்பா எப்ப அந்த வேஷ்டியை எடுத்து கட்டுவாரு அப்படின்னா, ஆஹ் ஏதாவது முக்கியமான விசேஷங்கள் இல்ல அவங்க தாத்தாக்கு திவசம் கொடுக்குற நாள், அந்த மாதிரியான முக்கிய நாட்கள்ல மட்டும்தான் அவர் அந்த வேஷ்டியை எடுத்து கட்டுவாரு. மத்த நாள்ல அந்த வேஷ்டியை வந்து அந்த பசங்களால பார்க்கவே முடியாது. ஏன்னா அ- அழகா எடுத்து அதை தேய்ச்சி அதை மடிச்சு அவர் பீரோலுக்குள்ள வச்சு பூட்டிடுவார். அந்த பீரோலையே அவர் வந்து திறக்கவே மாட்டார். அந்த பீரோலையே எப்ப திறப்பார்னா, அந்த விசேஷத்துக்கு வேஷ்டியை கட்ட எடுக்கும் போது மட்டும்தான் வந்து அவர் அந்த பீரோலையே வந்து திறப்பாரு. அப்போ அந்த பீரோல திறக்கிறது நம்ம எப்படி ஒவ்வொரு வட்டமும் சொர்க்க வாசல் திறக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம ஆர்வமா போய் கோவில்ல பாக்குறோமோ, அது மாதிரி அந்த பையனுக்கு வந்து அந்த கதவை திறக்கிறத பாக்குறது வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கும். அதுக்காக அவன் ஒவ்வொரு வருடமும் வந்து ரொம்ப ஆசையோட காத்திருப்பான், என்னைக்கு அந்த விசேஷ நாள் வரும், விசேஷ நாள் வரும் அப்படின்னு சொல்லி அவன் காத்திருக்கிற மாதிரியாவே இந்த கதையை வந்து கொண்டு போவாங்க. அப்போ ஒரு நாள் அவங்க தாத்தாக்கு வந்து திவசம் கொடுக்குற நாள் வருது. அப்போ அந்த வேஷ்டியை கட்டுறதுக்காக அவங்க அப்பா திறக்க போறாரு. அ- அதையும் வந்து டக்குன்னு அவங்க அப்பா எடுத்து கட்டின மாதிரி காட்டியிருக்க மாட்டாங்க. அந்த அந்த பையன்கிட்ட ஒரு ஏக்கம், அந்த ஏக்கம் வந்து எப்படி இருக்கு அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. காலையில எந்திரிச்சதுல இருந்து அவன் அவங்க அப்பா பின்னாடியே திரிவான், எப்ப இப்படி கட்டுவாரு, எப்ப கட்டுவாரு, எப்ப கட்டுவாருன்னு. என்னன்னு பார்த்தா அவங்க அப்பா எந்திரிச்சு குளிக்க போய் அதுக்கப்புறம் அவர் சாமி கும்பிட்டுட்டு துண்டை உதறி இதுல போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் அந்த பீரோல திறப்பாரு. இதுக்கெல்லாம் வந்து அ- ஏறக்குறைய ஒரு இரண்டு மணி நேரம் ஆயிருக்கும். அந்த இரண்டு மணி நேரமும் அந்த பையன் அவங்க அப்பா பின்னாடியே சுத்திட்டு இருப்பான். அப்படி அந்த பீரோலுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் அந்த பீரோல திறந்தோன்னா அதுல ஒரு சில மோதிரங்கள் இருக்கும், இந்த வேஷ்டி இருக்கும். அவர் வந்து எப்பயாவது தான் திறக்கிறாரு இல்லையா? அப்ப அந்த எப்பயாவது திறக்கும் போது இந்த பசங்க போய், அப்பா எனக்கு அந்த பீரோல காட்டுங்க, பீரோல காட்டுங்க, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிப்பாங்க. இப்போ ஒவ்வொரு வாட்டி அடம் பிடிக்கும் போது அந்த அப்பா வந்து காட்டுவாரு. காட்டும் போது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு குதூகலமா இருக்கும். இப்ப நம்ம பொருட்காட்சிக்கு போயிட்டு வந்தா என்ன ஒரு குதூகலத்துல இருக்குமோ அந்த குதூகலம் வந்து அந்த பசங்களுக்கு அந்த பீரோல பார்த்தாலே இருக்கும். ஏன்னா அந்த காலத்துல வந்து பொழுதுபோக்குக்கு வந்து அவ்வளவான சாதனங்கள் எதுவுமே கிடையாது.
அப்ப இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை பார்த்தாதான் அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமே வந்து ஏற்படும் அப்படின்றது இந்த கதை மூலமா வந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அந்த மாதிரி அந்த அப்பா காட்டுவாரு, அவன் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவான். அவங்க அப்பா வேஷ்டி கட்டியிருப்பாரு. அந்த வேஷ்டி கட்டிட்டு இருக்க நாள் முழுக்க அவன் அவங்க அப்பா பின்னாடியே திரிஞ்சுக்கிட்டே இருந்தா அந்த வேஷ்டியை தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டே இருப்பான். அந்த அளவுக்கு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் வந்து அவங்க அப்பா இல்லாம போயிருவாரு. இவன் வந்து பெரிய பையனாயிருவான். அவன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது யாராவது நீ வருங்காலத்துல என்ன ஆக போற என்ன ஆக போறேன்னு கேட்டா நான் வேகமா பெரிய பையனாகி எங்க அப்பாவோட வேஷ்டியை கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஏன்னா அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து அந்த வேஷ்டி மேல ஒரு ஈடுபாடு இருக்கு அப்படின்னு தான் வந்து நம்ம இந்த கதை மூலமா அறிஞ்சுக்க முடியும். இப்படியே இருக்கவும் ஒரு நாள் வந்து அவன் பெரிய பையனா வளர்ந்துருவான். அவங்க அப்பா இருக்க மாட்டாங்க. அப்பாவை அந்த பீரோல திறந்து பார்க்கும்போது அவங்க அப்பா காட்டினப்ப இருந்த மோதிரம் எதுவுமே இருக்காது. ஏன்னா அப்பா இல்ல, வருமானம் இல்ல, படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பையன். அப்ப வீட்டோட வறுமை நிலை வருது. அந்த வறுமை நிலையை சமாளிக்க வேற என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த மோதிரத்தை வச்சுதான் சாப்பாடு சாப்பிடுறாங்க. கடைசி அந்த வேஷ்டி இருக்கு. அந்த வேஷ்டி எடுத்து அவன் கட்டுறான். கட்டும் போது அந்த வேஷ்டி வந்து கிழிஞ்சிருக்கு. என்னடா இவ்வளவு நாள் நம்ம இந்த வேஷ்டிக்காக தானே அவ்வளோ வந்து காத்திருந்தோம், இன்னைக்கு அந்த வேஷ்டியை எடுத்து கட்டும் போது அந்த வேஷ்டி கிழிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட போய் அழுதுகிட்டே சொல்றான். அப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, இது உங்க அப்பா காலத்து வேஷ்டி, இவ்வளவு நாள் தாங்கினதே பெரிய விஷயம், இப்ப நீ கட்டும் போது கிழிஞ்சிருக்குன்னா அதோட உழைப்பு அவ்வளவுதான், அதை வச்சுட்டு நீ வேற வேஷ்டியை எடுத்து கட்டு அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் அவங்க சொன்ன உடனே அவன் அந்த வேஷ்டியை வச்சுட்டு வேற வேஷ்டியை எடுத்து கட்டினாலும் அவனால அதை ஏத்துக்க முடியல. ஏன்னா அது மேல அதீத ஆர்வம், அது தனக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருந்த ஒரு பொருள் தான் கையில கிடைக்கும் போது அதை தன்னால அனுபவிக்க முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து அவன்கிட்ட இருக்கிறதா அந்த கதை வந்து முடியுது. ஆனா இப்ப உள்ள சூழல் வந்து நம்ம மாறிடுச்சு அப்படின்னு தான் பார்க்கணும். அப்போ உள்ள கதைகளுக்கும் இப்போ உள்ள கதைகளுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. ஏன்னா அந்த காலத்துல அம்மா அப்பா அப்படி நம்ம பாக்குறதே ரொம்ப அபூர்வம். ஆனா இப்ப அப்படி இல்லை. நினைச்ச நேரம் போய் புது புது ஆடை வாங்கிக்கிறாங்க, புது புதுசா உடுத்திக்கிறாங்க. இப்ப எப்ப பார்த்தாலுமே நம்ம அப்படிதான் பாக்குறோங்கும் போது நமக்கு அந்த ஒரு ஆர்வம் இருக்காது. இப்ப உள்ள ஆஹ் பிள்ளைங்க வந்து இந்த கதையை படிக்கும் போது என்னடா வேஸ்ட்ல என்ன இருக்க போகுது, ஏன் இவ்வளவுதான் பேசுறாங்க அப்படின்னு தான் வந்து தோணும். ஆனா அந்த காலத்துல இருக்கக்கூடியவங்க படிக்கும் போதுதான் அந்த ஆர்வம் புரியும். எனக்கு தெரிஞ்சு இந்த ஆர்வம் வந்து நம்ம S.Ramakrishnan ஐயாவுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த மாதிரியான சிறந்த கதைகளை பூரா வந்து அவர் தேர்ந்தெடுத்து ரொம்ப நேர்த்தியா வந்து இந்த சிறுகதை புத்தகத்துல வந்து கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நம்மளே வந்து நிறைய பார்த்திருப்போம், நிறைய கதைகள் படிச்சிருப்போம், நிறைய கவிதைகள் படிச்சிருப்போம், அங்கங்க அங்கங்க வேற ஒருத்தவங்க எழுதுனதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். அப்படிலாம் படிக்கும்போது நமக்கே தோணும், இதெல்லாம் நம்மளுக்கு பிடிச்ச ஒரு தொகுப்பா இருக்கே, இதெல்லாம் தொகுத்து ஒரே தொகுதியா நம்மளுக்கு வெளி நம்ம வெளியிட்டாலோ அல்லது வேற யாராவது வெளியிட்டாலோ படிக்கிறதுக்கு எவ்வளவு அருமையா இருக்கும் அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல வந்து சிந்திச்சிருப்போம். அந்த மாதிரி அவர் சிந்திச்சு இந்த கதைகள்லாம் வந்து பிச்சு பிச்சு இருக்கக்கூடாது, இதெல்லாம் மொத்தமா சேர்ந்து மக்களுக்கு வேணும், அவங்க இதெல்லாம் படிச்சா சில இடங்கள்ல வந்து சில விஷயங்களை வந்து புரிஞ்சுப்பாங்க, இந்த மாதிரிலாம் கூட மக்கள் இருந்திருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் அவருக்குள்ள ஏற்படுத்தின தாக்கத்துடைய விளைவுகள்ல இருந்த சிறுகதைகளை பூரா தொகுத்து வந்து வெளியிட்டிருக்காரு. ஒரு எழுத்தாளர் பிற எழுத்தாளர்களுடைய சிறுகதைகளை வந்து தொகுத்து ஒரு தொகுதியா வெளியிடுறது அப்படின்றது ரொம்பவுமே ஒரு சிறந்த செயல்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா எல்லாருக்கும் அந்த மனசு வராது இல்லையா? எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, தாம் தன்னுடைய படைப்பு வந்து பிரபலமானா போதும், தன்னை பத்தி தான் வந்து மத்தவங்க பேசணும் அப்படின்ற இடத்தை தாண்டி அதையும் அது அதையும் தாண்டி ஒரு பெரிய மனுஷத்துவம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு வந்து நம்ம S.Ramakrishnan ஐயா வந்திருக்காரு அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ஏன்னா அடுத்தவங்களுடைய கவிதையை எடுத்து தொகுத்து இதையும் இதுவும் மக்கள் மத்தியில போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணுங்க ஐயா. இந்த மாதிரி இந்த சிறுகதையில வந்து நான் வந்து என்னை கவர்ந்த ஒரு மூணு சிறுகதைகளை மட்டும் சொல்லியிருக்கேன். அதாவது நம்ம ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த ஐம்பது சிறுகதைகளும் வந்து ரொம்ப அருமையான சிறுகதைகளா இருக்கு. இதுல என்னால இந்த குறுகிய காலகட்டத்துல வந்து இந்த மூணு சிறுகதைகளை தான் சொல்ல முடியும். ஆனா நீங்க ரொம்ப அழகா இருக்கு, படிச்சு பாருங்க. ஆன்லைன்லயே வந்து இந்த இதோட பிடிஎஃப் கிடைக்குது. ரொம்ப அருமையான வந்து சிறுகதை தொகுப்புன்னு சொல்லணும். இதுல வந்து ஆஹ் ரொம்ப ஆஹ் பிரபலமான எழுத்தாளர்களுடைய வந்து சிறுகதைகள்லாம் வந்து இடம்பெற்றிருக்கு. ஒரு உதாரணத்துக்கு யார் யாருன்னு பார்த்தோம்னா கூபாரா, யூமா வாசுகி, வண்ண நிலவன், பிரபஞ்சன், சி ஜானகிராமன், இப்படி பலருடைய சிறுகதைகளை வந்து தொகுத்து ஐயா வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த சிறுகதைகள் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு, படிச்சு பாருங்க. அந்த மாதிரி முதல் சிறுகதை பார்த்தோம் இல்லையா, புலிக்கட்டம். இது வந்து S.Ramakrishnan ஐயாவுடைய சிறுகதை. அந்த ஒத்த சிறுகதை போதும் அவருடைய கலைநயம், அவருடைய அந்த எழுத்தின் மீதான ஆர்வம் எப்படி இருக்கு, அந்த எழுத்தினுடைய பாணி எப்படி இருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப நுணுக்கமா இயற்கை வர்ணனையோட, அதாவது உணர்வு பூர்வமா எழுதக்கூடிய திறமை வாய்ந்தவர் நம்ம S.Ramakrishnan ஐயா அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவருடைய சிறுகதைகள் எல்லாம் படிச்சு பா படிக்கும் பொழுது ஒவ்வொரு வரியும் வந்து தனக்கு வந்து நேரா வந்து நடக்கக்கூடிய மாதிரிதான் வந்து அவருடைய படைப்புகள் எல்லாமே இருக்கு. அதை படி அதாவது அந்த படிக்கும் போது அந்த குளிர்ல வந்து தானே வாடுற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அந்த ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அவருடைய படைப்பு இருக்குன்னு தான் வந்து நம்ம சொல்லணும். ஆஹ் எல்லாருமே வந்து படிங்க, முடிஞ்ச அளவு நல்லா படிங்க. புத்தகம் படிக்க படிக்கதான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு வரும், ஒரு எப்படி சொல்ற, நிறைய செய்திகளை வந்து நீங்க கத்துக்க முடியும். அதுலயும் சிறந்த ஆசிரியருடைய படைப்புகளை படிக்கும் படி படிக்கும் போது இன்னும் நிறைய தகவல்கள் வந்து உங்களுக்கு புரியும் அப்படின்றத சொல்லி என்னுடைய முறை உரையை முடித்துக் கொள்கின்றேன். எனக்கு பேச வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. நன்றி ஐயா.
நன்றி. உண்மையிலேயே ஒரு சிறப்பான அந்த கதைகள் வழியான ஒரு பயணம். எஸ்.ரா தேர்ந்தெடுத்த நூறு கதைகள், அதில் இரண்டாம் தொகுதி.
சமகால, அது ஒரு வெறும் தொகுப்பு மட்டுமல்ல, அது வந்து சமகால எழுத்தாளர்களை பரிந்துரைக்கின்றது. அவர் துர்காதேவி அவர்கள் சிறப்பாக அதை எடுத்து சொன்னார். ஏன்னா சமகால எழுத்தாளர்களை ஒரு இன்னொரு எழுத்தாளர் பரிந்துரைக்கின்றார் என்றால் அது ஒரு பெரிய பரந்துபட்ட உள்ளத்தை காட்டக்கூடியது. அந்த தொகுப்புக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த எழுத்தாளரினுடைய உள்ளத்தை பற்றி நிறைய குறிப்பிட்டு பேசினார். அதில் உள்ள கதைகள் எல்லாம் ஒரு காலத்தினுடைய வரலாறாகவும் உள்ளே பதிவாகி இருக்கக்கூடியது. எனவே அது வாசிக்கப்பட வேண்டிய ஒரு நூல். மிக அழகாக எடுத்துரைத்து மூன்று கதைகள் வழியாக அந்த நூலை கவனப்படுத்திய துர்காதேவி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.